இன்னும் சில தினங்களில் புத்தாண்டு துவங்க இருப்பதால் 2023ஆம் ஆண்டில் திரையுலகமே திரும்பி பார்க்க வைக்கும் அளவுக்கு 6 இயக்குனர்கள் தரமான சம்பவங்களை செய்திருக்கின்றனர். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா arunkumar. விஜய் சேதுபதி வைத்து தொடர்ந்து பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத் போன்ற படங்களை கொடுத்த இயக்குனர் எஸ்.யு. arunkumar இந்த வருடம் சித்தா என்ற அற்புதமான படைப்பை அளித்தார். இந்த படம் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையுமே கவர்ந்தது. இந்த படத்திற்கு பிறகு எஸ்.யு. arunkumar அடுத்ததாக சியான் 62 படத்தை இயக்குவதாக அறிவிப்பும் வெளியானது. அது தொடர்பாக வெளியிடப்பட்ட வீடியோவில் விக்ரம் மாஸ் என்று கொடுத்திருக்கிறார். வேட்டி சட்டை மீசையுடன் கிராமத்து கெட்டப்பில் விக்ரம் இதில் மிரட்டி இருக்கிறார். இதனால் 2023இல் சித்தா படத்தின் மூலம் தன்னை யார் என நிரூபித்து எஸ்.யு. arunkumar அடுத்த சியான் 62 படத்திலும் தரமான சம்பவத்தை செய்ய காத்திருக்கிறார். அடுத்தது vinayak chanderasekaran. குரட்டை தானே என நாம் சாதாரணமாக கடந்து போகும் விஷயம் ஒரு இளைஞரின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்பதை காட்டிய goodnight படத்தை இயக்கியவர் தான் இயக்குனர் vinayak chanderasekaran. 2023ஆம் ஆண்டில் வெளியான படங்களில் கம்மி பட்ஜெட்டில் அதிக லாபம் பார்த்த படங்களில் goodnight முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இந்த படத்தின் மூலம் மாபெரும் வெற்றி கொடுத்த விநாயகர் சந்திரசேகருக்கு டாப் நடிகர்களின் பட வாய்ப்புகள் குவிகிறது. அதிலும் அடுத்ததாக சிவகார்த்திகேயனுடன் விநாயக் சந்திரசேகர் இணைகிறார். அடுத்தது vigneshraja. இந்த வருடம் வெளியான படங்களில் எல்லாரையும் மிரட்டிவிட்ட கிரைம் த்ரில்லர் படம் தான் porthozhil. இந்த படத்தை இயக்கிய vigneshraja அறிமுகமான முதல் படத்திலேயே அடிச்சு நவுத்தி விட்டிருப்பார் தான் நம்ம சொல்லணும். இவருடைய அடுத்த படமும் த்ரில்லர் படமாகத்தான் இருக்கும் என்று சமீபத்திய பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். அடுத்தது manthiramoorthy. சசிகுமார் நடிப்பில் புதுமுக இயக்குனர் ஆர் manthiramoorthy இயக்கத்தில் இந்த வருடம் வெளியான படம் தான் ayothi. 2023இல் வெளியான சிறந்த படங்களில் ayothi யும் ஒன்று. இந்த படத்திற்கு ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து பாசிட்டிவான விமர்சனங்கள் குவிந்தது. முதல் படத்திலேயே பலரையும் திரும்பி பார்க்க வைத்த manthiramoorthy அடுத்து ராகவா லாரன்ஸை வைத்து இயக்கப் போவதாகவும் சமீபத்தில் தகவல் வெளியானது. அடுத்தது ramkumar balakrishnan. ஹரிஷ் கல்யாண், MS Bhaskar நடிப்பில் சமீபத்தில் வெளியான படம் தான் parking. இந்த படத்தில் இயக்கிய ramkumar balakrishnan ஈகோ என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை எப்படியெல்லாம் புரட்டி போடுகிறது என்பதை சிறப்பாக எழுதி இயக்கினார். தியேட்டரில் இந்த படத்திற்கு ரசிகர்களின் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்தது. இதனால் இவர் இயக்கும் அடுத்த படத்தை குறித்து எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் தற்பொழுது அதிகரித்து வருகிறது. அடுத்தது adhikravichandran. Trisha இல்லனா நயன்தாரா என்ற படத்தின் மூலம் அறிமுகமான இயக்குனர் தான் adhikravichandran. அதன் பின் ஒரு சில படங்களை இயக்கினார். இருப்பினும் அவருக்கு 2023ஆம் ஆண்டில் விஷாலை வைத்து இயக்கிய மார்க் ஆண்டனி படம் நல்ல பெயரை பெற்றுத்தந்தது. இந்த படத்திற்கு பிறகு அவருக்கு அஜித்தின் AK-63 படத்தையும் இயக்குவதற்கான வாய்ப்பையும் பெற்றிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சினிமாவில் 3 தலைமுறைகளாக கொடிகட்டி பறக்கும் சிவாஜியின் பேத்தியவே சமீபத்தில் adhikravichandran திருமணம் செய்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இவருக்கு வரதட்சணையாக நகை மற்றும் சொகுசு பங்களா மட்டுமல்லாமல் பல கோடிகளையும் பிரபு தனது சொத்திலிருந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு கொடுத்திருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.